எல்லாருக்கும் வணக்கங்க எல்லாருக்கும் வணக்கம் வெல்கம் டு எஸ்டபிஸ் கிடமி அது ஒரு சில பேர் அது ஒரு சில மதிப்பு இருக்கிற டிஎன்பிசி குரூப் ஃபோர் மாணவர் மற்றும் தேர்வர்கள் நம்ம ரிப்பீட்டாக கேட்குற விஷயம் அப்படின்னு பாத்தீங்கன்னா சார் டிஎன்பிசி குரூப் ஃபோர் நோட்டிஃபிகேஷன் எப்போது வரலாம் எப்போது வருவதற்கு வாய்ப்பு இருக்கு ஸோ இன்னைக்கு என்ன கேட்கறாங்க ஒரு சில பசங்க என்ன கேட்கறாங்க அப்படின்னா சார் இன்னைக்கு குரூப் ஃபோர் நோட்டிஃபிகேஷன் வெளியதற்கு வாய்ப்பு இருக்கா ஏன்னா நம்ம ஜனவரி மாதம் அதாவது இந்த மாதம் நம்ம குரூப் ஃபோர் நோட்டிஃபிகேஷன் எதிர்பார்த்துட்டு இருக்கும் ஸோ இந்த மாதிரி கிட்டத்தட்ட இந்த மாதிரி இறுதிக்கு வந்தாச்சு கிட்ட ஒரு பத்து நாள் இருக்கு ஜனவரி மாதம் முடிவதற்கு இன்னைக்கு வந்து வெளிக்கிழமை சோ இன்னைக்கு வருவதற்கு வாய்ப்பு இருக்கா அப்படி இதை பத்தி வெடி பத்தி கொடுங்க உங்களோட பர்சனல் ஒப்பீனியன் பர்சன் பத்தி நீங்க சொல்லுங்க சார் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க அதற்காக இந்த வெடி பத்தி வந்து என்ன பொறுத்தவரை பாத்தீங்கன்னா இந்த குரூப் நோட்டிபிகேஷன் எப்போனாலும் வெளியாகலாம் ஓகே இன்னைக்கு வருவதற்கு வாய்ப்பு இருக்கின்றது ஓகேங்களா ஜனவரி எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டு இன்னைக்கு வந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை ஏன்னா நம்ம இதுக்கு முன்னாடி குரூப் டூ ரிசல்ட்ஸ் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஜனவரி பன்னெண்டாம் தேதி வெள்ளிக்கிழமை பார்த்தோம் ஆனா நான் டெஸ்ட் வீடியோ கொடுத்துருப்பேன் அது வெள்ளிக்கிழமை வரணும் இல்ல அதுக்கு முன்னாடி வந்தாலும் ஆச்சரிய பருவன்னு சொல்லி வீடியோ கொடுத்தோம் ஆனா இன்னைக்கு வெளியிட்டு வெளியிட்டிருப்பாங்க அதே மாதிரி தான் இப்போ அப்படிங்கிறது ஜனவரி மாதிரி பண்ணிருக்கோம் ஜனவரி இதுதான் வரணும் அப்படின்னா ஒண்ணுமே கிடையாது ஓகேங்களா இன்னைக்கு கூட வரலாம் இன்னைக்கு கூட வரலாம் டக்குன்னு சொல்லி நோட்டிபிகேஷன் போயிட்டு இருக்கலாம் அப்டேட் போயிட்டுலாம் கூட கூட போடலாம் பட் என்ன பொறுத்த என்னோட என்ன பாத்தீங்கன்னா இந்த மாதிரி இறுதி வரலாம் அப்படின்னு சொல்லி நான் என்னோட தனிப்பட்ட நான் நினைக்கிறேன் இறுதி வரலாம் அல்லது அடுத்த மாதம் கூட வரலாம் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன் பட் இன்னைக்கு வந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை அப்படின்னு தான் நான் சொல்றேன் ஓகேங்களா இந்த நோட் எதாவது குரூப் ஃபோர் பொறுத்த வரைக்கும் எனக்கு மனசுல தோற்ற விஷயத்தை மட்டும் நான் சொல்றேன் ஒரே ஒரு எக்ஸாமினேஷன் தான் அப்படியும் சின்ரியோ அதெல்லாம் இல்லை ஒரே ஒரு எக்ஸாமினேஷன் அப்படிங்கிற போது நோட்டிபிகேஷன் வரட்டுமே தள்ளிதான் வரட்டுமே அப்படிங்கிறத நான் நினைக்கிறேன் ஏன்னா பிஎஸ்எல் மாடல் மாடலுக்கும் படிக்கிறதுக்கு யூஸ் ஒரே ஒரு எக்ஸாமினேஷன் தான் இப்போ நோட்டிஃபிகேஷன் வெளியாச்சுன்னா இப்படி எப்படி வந்து தான் ஆகும் இப்போ நோட்டிஃபிகேஷன் வெளியிட்டாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா அது ஒரு டியூரேஷன் தான் இப்போ ஃபைவ் மந்த்ஸ் கொடுத்திருக்காங்க சிக்ஸ் மந்த்ஸ் கொடுத்துருக்காங்க ஃபோர் மந்த்ஸ் கொடுத்துருக்காங்கன்னா அது நோட்டிஃபிகேஷன் அந்த படிக்க டைம் கொடுத்துருக்காங்க அதுக்கப்புறம் வரது நம்ம எக்ஸாம் தான் பட் இப்போ நம்ம நோட்டிஃபிகேஷன் வருவதற்கு முன்னாடி டைம் இருக்கு அது யூஸ் பண்ணிக்கங்க அப்படின்னு நான் சொல்றேன் வேற ஒண்ணும் இல்ல ஓகேங்களா அதனால நோட்டிபிகேஷன் பத்தி பெருசாக கொள்ளப்படாதீங்க நோட்டிபிகேஷன் எப்படி எப்படி வந்ததாகும் அது எப்போன்னு சொல்லி நமக்கு தெரியல ஓகேங்களா பட் என்னோட பேரன் படி நம்ம அதுபடி இறுதி வரலாம் அல்லது ஆனா இப்போ இப்போ வந்து நம்ம அடுத்த ஏதாவது அப்டேட் வந்தால் நமக்கு தெரியும் அது அடுத்த வாரம் வரும்போது தான் நமக்கு என்ன அப்டேட்ஸ் அப்படிங்கிற மாதிரி நமக்கு தெரியும் ஓகேங்களாங்க ஆனா நோட்டிபிகேஷன் வரட்டும் ரொம்ப சந்தோஷம் தான் ஆனா நல்ல வேகன்சியோட வரணும் அது ரொம்ப ரொம்ப முக்கியமானது அது ஒரு வேகன்சி அப்படிங்கிறது என்ன பொறுத்த வரைக்கும் ஒருவருடைய லைஃப் அப்படிங்கிற மாதிரி இப்போ ஒரு பத்தாயிரம் வேகன்சி கொடுக்குறாங்க கொடுத்துருக்காங்க ஒரு வேகன்சி இன்க்ரீஸ் பண்ணாலும் இன்னொருவருக்கு ஒரு வாழ்க்கை அப்படின்னு தான் நான் வந்து இதை பார்க்கறேன் அதனால அதுவே இந்த வீடு இந்த வீடியோ நான் வேக்கன்சி அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நான் கோரிக்கை வைக்கிறேன் சோ நீங்க இந்த வீடியோ பற்றி பற்றி என்ன நினைக்கிறீங்க நோட்டிஃபிகேஷன் எப்போ சொல்லி நீங்கள் நினைக்கிறீங்க அப்படிங்கிறது கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க ஓகேங்களா அது நோட்டிஃபிகேஷன் வந்தாலும் வரலாங்க அதை நம்ம வந்து வாசி பரவதுக்கு இல்லை எதிர்பார்த்து எதிர்பார்க்கின்ற ஒரு விஷயம் தான் ஓகேங்களா அதனால் பாத்துக்கலாம் ஸோ குரூப் ஃபோர் நோட்டிஃபிகேஷன் வந்த பிறகு உங்களுக்கு வந்து பேச்சு அப்படிங்கிறது அப்டேட் பண்ணுறேன் ஓகேங்களா ஸோ நோட்ஸ் மெட்டீரியல்ஸ் எல்லாமே ஒன் பே நான் உங்களுக்கு ஷேர் பண்றேன் அதை எடுத்து பிரிண்ட் அவுட் போட்டு உட்காந்து படிங்க அதாவது நான் கைப்பட எழுதுற நோட்ஸ் நான் எழுதி நோட்ஸ் உங்களுக்கு எழுத வசந்தான் உங்களுக்கு முட்டில் எழுதி வசந்தான் நீங்கள் பிரிண்ட் அவுட் போட்டு படிக்கிற மாதிரி வச்சுருக்கோம் ஓகேங்களா ஜஸ்ட் ஒரு ஒரு லெசன் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு பேஜ்ல உங்களுக்கு கொடுத்துருவோம் ஒரு லெசன் இருக்காங்க ஒரு பேஜ்ல கொடுத்துருவோம் அதே மாதிரி குரூப் ஃபோர் குவாலிஃபிகேஷன் செக் பண்ணுவாங்க அது நிறைய கேட்டு இருக்காங்க அது அதாவது ரொம்ப வரி பண்ணிக்காதீங்க அது மட்டும் தான் சொல்லுவேன் இது நடந்தாலும் நன்மைக்கு அது என்னோட நம்பிக்கை ஓகே அது இப்படி இப்படி இருக்கும் அப்படி இருக்குமா படிச்சிட்டீங்களா அந்த ஒரு கேள்வி மட்டும் கேட்டுக்கோங்க அப்படி அது பண்ணுவாங்களா எப்படி பண்ணுவாங்களா ஒரு சில பேர் மெயின் சுச்சிடுவாங்களா சார் இருந்தது அப்படிங்கிற மாதிரிலாம் கேட்குறாங்க ஓகே அது உங்களுடைய கேள்வி ஒரு மாதிரி இருக்கும் அதெல்லாம் ஒன்றும் அதை பண்ணலாம் இருக்கிறது வாய்ப்பு இல்லை என்ன பொறுத்தவரை அழகா நோட்டிஃபிகேஷன் வரும் படிச்சிங்க அப்படின்னா அந்த நோட்டிஃபிகேஷன் விட்ட பிறகு டூரேஷன் பயன்படுத்திக்கலாம் இல்லை சார் நான் இப்போ தான் பீனர் ஃபிரெஷர் அப்படின்னா படிப்பு படிக்க ஆரம்பித்தாலும் க்ளியர் பண்ணுறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு ஓகேங்களா ஸோ படிங்க ஆல் தி பெஸ்ட் ஸோ தேங்க்யூ தேங்க்யூ ஸோ மச்